Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய எட்டாவது லெசனில் எட்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற டாபிக் தான். பொது உடைமை, அதாவது சோசியலிச கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த இயக்கங்கள் எப்படி தொடங்கப்பட்டது, உலகளவில் எப்படி தொடங்கப்பட்டது, இந்தியாவில் பொது உடைமை கட்சி எவ்வாறு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ரஷ்ய புரட்சியால் ஈர்க்கப்பட்ட இந்திய பொது உடைமை கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் மாதம் உஸ்பெகிஸ்தானின் தாஷ்கண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? பொது உடைமை கட்சிகளுக்கு ஒரு முக்கிய ஸ்டார்டிங் பாயிண்டாக இருந்த புரட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்ய புரட்சி தான். அந்த ரஷ்ய புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ரஷ்ய புரட்சியால் ஈர்க்கப்பட்ட இந்திய பொது உடைமை கட்சியை சேர்ந்தவர்கள். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் மாதம் உஸ்பெகிஸ்தான் அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய தாஷ்கண்ட் அப்படிங்கிற பிளேஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பொது உடைமை கட்சியை வந்து நிறுவுறாங்க. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதில் இந்த பொது உடைமை கட்சியை நிறுவறதுக்கு முக்கியமான தலைவர்கள் மூன்று பேர் பார்த்துக்கோங்க. M N Roy, Abani Mukherjee, M P T Acharya. இவங்க தான் வந்து அதோடைய நிறுவன உறுப்பினர்களாக இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அடுத்தடுத்து வழக்குகளை தொடுத்து கம்யூனிச இயக்கத்தை அடக்க இந்தியாவில் ஆங்கில அரசு முயற்சி செய்தது. ஸோ இது வந்து ஒரு உலக அளவில் உஸ்பெகிஸ்தானில் உருவாக்கப்பட்டாலும் இந்தியாவில் வந்து அதோடைய தாக்கம் அதிகமாக இருந்ததுனால அதே ஆண்டுகளில் பல்வேறு வழக்குகளை தொடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிச இயக்கத்தை அடக்கணும் அப்படின்னு ஆங்கிலேய அரசு பல முயற்சிகளை மேற்கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கம்யூனிசம் தொடர்பான அச்சுறுத்தலை அடக்கும் மற்றொரு முயற்சியாக, சரியா, கம்யூனிசம் பற்றிய அச்சுறுத்தல்களை அடக்குவதற்காக M N Roy, S A Dange, Muzaffar Ahmad, M Singaravelar இந்த மாதிரியான கம்யூனிச தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கான்பூர் சதி வழக்கிலும் விசாரிக்கப்பட்டனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இந்த இடத்துல எந்த எந்த தலைவர்கள் எல்லாம் கம்யூனிச தலைவர்களுங்கிறத ஞாபகம் வைக்கணும். M N Roy, S A Dange, Muzaffar Ahmad, Singaravelar. So நாலு இருக்குது இந்த இடத்துல. ஒன்று வந்து மாற்றி கொடுத்துட்டு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேராதவர் யார் அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்கலாம். M N Roy, S A Dange, Muzaffar Ahmad, Singaravelar ஞாபகம் வச்சுக்கோங்க பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கான்பூர் சதி வழக்கு, இது ஆல்ரெடி கேட்ட கொஷின். கான்பூர் சதி வழக்கு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. அடுத்தது பொது உடைமை, அதாவது கம்யூனிச கட்சி இந்தியாவில் எப்படி நிறுவப்பட்டது அப்படின்னா தங்களுடைய கருத்துக்களை பரப்புறதுக்காக. சரியா? தங்களுடைய கருத்துக்களை பரப்புறது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய ஆட்சியுடைய உண்மையான முகம் என்ன அப்படின்னு எடுத்துக்காட்டுறதுக்கும் பொது உடைமைவாதிகள் வந்து ஒரு மேடை மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு கட்சியை ஆரம்பிக்க முயற்சியாக, தனிப்பட்ட ஒரு விதத்தில் ஒரு கட்சியை ஆரம்பிக்க முயற்சியாக தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கான்பூரில் அகில இந்திய அளவில் பொது உடைமைவாதிகள் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. சரியா? அகில இந்திய பொது உடைமை மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, நடைபெற்ற இடம் கான்பூர். அதில் சிங்காரவேலர் தலைமை உரையாற்றினார். ஸோ அதில் தலைமை உரையாற்றியவர் அல்லது தலைமை ஏற்றவர் அப்படின்னு கேட்டால் மா சிங்காரவேலர் அவர்கள் தான். இந்திய மண்ணில் இந்திய பொதுவுடைமை கட்சியை ஆரம்பிக்க இதுவே ஒரு வழியை அமைத்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த பொது உடைமை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெற்றது இல்லையா கான்பூரில். இதன் மூலமாக தான் இந்திய மண்ணில் இந்திய பொதுவுடைமை கட்சி ஆரம்பிக்க வழியமைக்கப்பட்டது. பல்வேறு முயற்சிகளின் பலனாக அகில இந்திய அளவில் தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஸோ இது கேட்பாங்க, அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அடுத்து பாருங்க, புரட்சிகர நடவடிக்கைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்யூனிசவாதிகள் அப்படின்னாவே வந்து பல்வேறு புரட்சிகர நடவடிக்கைகளும் உருவாகியிருக்கும். ஒத்துழையாமை இயக்கத்தில் காந்தியடிகள் திடீர்னு ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெற்றுவார். ஸோ திடீரென திரும்ப பெற்றதன் விளைவாக இளைஞர்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வன்முறையை கையில் எடுப்பாங்க. சரியா? இதன் காரணமாக காலனி ஆட்சியை ஆயுதங்களை கொண்டு கிளர்ச்சிகள் மற்றும் போராட்டங்கள் நடத்தி ஆங்கில அரசையே இந்தியாவிலிருந்து அகற்றலாம் அப்படிங்கிற கான்செப்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் கான்பூரில் உருவாக்கப்பட்டது. இதுவுமே உருவாக்கப்பட்ட இடம் கான்பூர், வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஹிந்துஸ்தான் குடியரசு இராணுவம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹெச்ஆர்ஏ அப்படின்னு கூட கேட்கலாம். ஹிந்துஸ்தான் ரிப்பப்ளிக் அசோசியேஷன், ஹிந்துஸ்தான் குடியரசு இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாக்கப்பட்டது, கான்பூரில் உருவாக்கப்பட்டது. அதே போல் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராம் பிரசாத் பிஸ்மில், அஸ்ஃபுல்லா கான் மற்றும் பலர் லக்னோ அருகே காகோரி என்ற கிராமத்தில் அரசு பணத்தை கொண்டு சென்ற ஒரு ரயில் வண்டியை நிறுத்தி கொள்ளையடித்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராம் பிரசாத் பிஸ்மில் அப்படிங்கிறவங்களும் அஸ்ஃபகுல்லா கான் அப்படிங்கிறவங்களும் அவங்க கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் பேரும் சேர்ந்து லக்னோக்கு பக்கத்தில் இருக்கிற காகோரி அப்படிங்கிற கிராமத்தில் கவர்மெண்ட்டோட, அதாவது ஆங்கில அரசுடைய பணத்தை கொண்டு சென்ற ஒரு ரயில் வண்டியை நிறுத்தி கொள்ளையடிக்கிறாங்க. இதுதான் ககோரி சதி வழக்கு என்று அழைக்கப்படுகிறது. சரியா? ககோரி சதி வழக்கு நடத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. அந்த சதி வழக்கில் பாருங்க, ககோரி சதி வழக்கில் கைது செய்யப்பட்டு ராம் பிரசாத் பிஸ்மில் அவர்களும் அஸ்ஃபாகுல்லா கான் அவர்களும் விசாரிக்கப்படுறாங்க. அவர்களில் நான்கு பேருக்கு மரண தண்டனையும் மற்றவர்களுக்கு சிறை தண்டனையும் விதிக்கப்படுது. சரியா? இவங்க மட்டும்தானே அப்படின்னா இவங்களோட நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? முக்கியமான ரெண்டு பேர் ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்ஃபாகுல்லா கான். இவங்களையும் அவங்க கூட இருந்த எல்லாரையுமே வந்து கைது செய்து விசாரிக்கிறத பேரில் நான்கு பேருக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க, மீதி எல்லாருக்கும் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. சரியா? கான்பூர் சதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அதே போல் ஹெச்ஆர்ஏ நிறுவப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து ககோரி சதி வழக்கு. சரியா? பஞ்சாபில் பகத்சிங், சுகதேவ் மற்றும் அவர்களது தோழர்கள் இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை மீண்டும் அமைத்தனர். ஸோ இதை கேட்பாங்க, இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை அமைத்தவர்கள் யார் அப்படின்னு கேட்பாங்க. மீண்டும் அமைத்தவர்கள் பஞ்சாபை சேர்ந்த பகத்சிங், சுகதேவ் மற்றும் அவர்களுடைய தோழர்கள், அதாவது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். சரியா? மெயினாக வந்து பகத்சிங்கும் சுகதேவும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ராஜகுரு அவர்களும் இவங்க கூட இருந்தவங்க தான். ஸோ இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை மீண்டும் அமைக்கிறாங்க. பொது உடைமை கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அந்த அமைப்புக்கு இந்துஸ்தான் பொது உடைமை அது. ஸோ இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் அப்படிங்கிற அந்த அமைப்புடைய பேரை பொது உடைமை கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டதன் காரணமாக இந்துஸ்தான் பொது உடைமைவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேரும் மாற்றுறாங்க. சரியா? பகத்சிங் தான் இதை பேர் மாற்றுவார். இந்துஸ்தான் பொது உடைமைவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பேரை மாற்றுறாங்க. லாலா லஜபதி ராயோடைய உயிரிழப்புக்கு காரணமாக தடியடியை நடத்திய ஆங்கில காவல்துறையை சேர்ந்த அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்டர்ஸ். சரியா? சாண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்சிகர குற்றவாளிகள் புரட்சிகர கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட அந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களால கொலை செய்யப்படுவார். லாலா லஜபதி ராயோடைய உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த அந்த தடியடி நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகாரி சாண்டர்ஸ் அவர்கள். அவங்களை படுகொலை செய்யப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மத்திய சட்டப்பேரவையில் புகைகுண்டு ஒன்றை பகத்சிங்கும் பி கே தத், அதாவது படுகேஸ்வர் தத் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேர், பகத்சிங் மற்றும் படுகேஸ்வர் தத் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் மத்திய சட்டப்பேரவையில் புகைகுண்டு வீசுகிறாங்க. அவர்கள் இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க இந்த மாதிரியான முழக்கங்கள்லாம் எழுப்புறாங்க. சரியா? இன்குலாப் ஜிந்தாபாத் மற்றும் பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படிங்கிற முழக்கங்களை எழுப்பிக்கிட்டே அந்த புகைகுண்டுகளை வீசுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பகத்சிங்கும் படுகேஸ்வர் தத்தும். எந்த இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது. மத்திய சட்டப்பேரவையா மாகாண சட்டப்பேரவையான்னு பார்க்கும்போது மத்திய சட்டப்பேரவை. ராஜகுருவும் பகத்சிங்கும் கைது செய்யப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. பகத்சிங்கும் அசாத்தியமான துணிச்சல் இந்தியா முழுவதும் வாழ்ந்த இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்ததை அடுத்து அவர் இந்தியா முழுவதும் பிரபலமடைந்தார். ஸோ இந்த புகைகுண்டு வீசப்பட்டு அவர் கைது செய்யப்படுறாரு இல்லையா, அவருடைய துணிச்சலின் காரணமாக இந்தியா முழுவதும் இருந்த இளைஞர்களுடைய கவனத்தை பகத்சிங் இருக்கிறாரு. ஸோ பகத்சிங் கூடவே கைது செய்யப்பட்டவர் ராஜகுரு அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரலில் சிட்டகாங் ஆயுத கிடங்கு மீதாக தாக்குதல் சூர்யா சென் மற்றும் அவரது நண்பர்களால் மேற்கொள்ளப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சிட்டகாங் அப்படிங்கிற பிளேஸில் ஆங்கிலேயர்களுடைய ஆயுத கிடங்கு இருந்தது. அந்த சிட்டகாங் ஆயுத கிடங்கு மீது சூர்யா சென் மற்றும் அவருடைய நண்பர்கள் தாக்குதல் நடத்திய ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் மாதம். சிட்டகாங்கில் இருந்த ஆயுத கிடங்குகளை கைப்பற்றி அவர்கள் அங்கு புரட்சிகர அரசை நிறுவினார்கள். ஸோ அங்கிருந்த ஆயுதங்கள் எல்லாமே கைப்பற்றி அவங்க ஒரு புரட்சிகர அரசையே அந்த இடத்துல நிறுவினாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரசு நிறுவனங்களை குறிவெடுத்து அடுத்து மூன்று ஆண்டுகளுக்கு அவர்கள் தாக்குதல்களை நடத்தினார்கள். சரியா? அந்த இடத்துல இருந்த அனைத்து ஆயுதங்களையும் கைப்பற்றி அடுத்து அந்த மூன்று ஆண்டுகளுக்கு, தொடர்ந்து அந்த மூன்று ஆண்டுகளுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரசுடைய நிறுவனங்கள் எதெல்லாம் இருக்கோ அதை குறி வச்சு தாக்குதல்கள் நடத்துகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட சூர்யா சென் ஓராண்டிற்கு பிறகு தூக்கிலிடப்பட்டார்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரலில் ஸ்டார்ட் ஆகிற போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல சூர்யா சென் அவர்கள் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு ஒரு வருஷம் கழிச்சு தூக்கிலிடப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இடதுசாரி இயக்கங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது உலகம் முழுவதும் நிலவிய பொருளாதார மந்த நிலை உருவாக்கிய பொருளாதார நெருக்கடியை அடுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உலக அளவில் ஒரு உலக பெருமந்தம் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இந்திய பொதுவுடைமை கட்சி வலுவானது. சரியா? உலக பெருமந்தம் நிலவிய காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இந்திய பொது பொது உடைமை கட்சி வலுப்பெற்றது. பிரிட்டனில் இருந்த மந்த நிலை அதன் கீழ் இருந்த காலனிகளிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தியது. ஸோ எப்படி வந்து பிரிட்டனுடைய காலனி ஆதிக்கத்தின் கீழ் நாம இருந்தோமோ, ஸோ பிரிட்டனில் ஏற்பட்ட அந்த ஒரு பொருளாதார நெருக்கடி அதோடைய காலனி ஆதிக்க நாடுகளான மற்ற நாடுகளையும் பாதிப்புகளுக்கு ஏற்படுத்தியது. இந்த பொருளாதார வீழ்ச்சி விளைவாக வர்த்தக லாபங்களிலும் வேளாண் பொருள்களின் விலைகளிலும் சரிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்த்தக லாபமாக இருந்தாலும் வேளாண் பொருளுடைய விலையாக இருந்தாலும் மிக மிக குறைய ஆரம்பித்தது. ஏற்கனவே சரிந்திருந்த வேளாண் பொருள்களின் ஐம்பது சதவீத விலை வீழ்ச்சி காரணமாக கட்டாயமாக செய்யப்பட்ட அரசின் நில வருவாய் வசூல் இரு மடங்காக அதிகரித்தது. சரியா? ஸோ ஏற்கனவே விவசாய பொருட்கள் எல்லாமே வந்து ஐம்பது சதவீதம் விலை வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நில வருவாயும் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் அதே சமயத்தில் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா அரசுடைய வருமானம் அதிகரிக்கணுங்கிறதுக்காக வருவாய் கம்மியாக இருக்கிற சமயத்தில் நில வரியை வந்து ரெண்டு மடங்காக அதிகரிச்சிடுறாங்க. சரியா? இதெல்லாம் தான் வந்து போராட்டத்துக்கு காரணமாகுது. ஸோ புழக்கத்தில் இருந்த பணம் திரும்ப பெறப்படுவது, வளர்ச்சி பணிகளுக்கான பணியாளர்கள் எண்ணிக்கையும் செலவுகளையும் குறைப்பது ஆகியன அரசின் இதர நடவடிக்கைகள். ஸோ பெருமந்த காலத்தில் பணம் வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுனால புழக்கத்தில் இருக்கிற பணத்தை திருப்பியும் ரிட்டர்ன் வாங்கிக்கிறது. அதே போல் வளர்ச்சி பணிகளுக்காக இருக்கக்கூடிய பணியாளர்கள் நிறைய பேர் இருந்தால் நிறைய சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் பணியாளர்களுடைய எண்ணிக்கை மற்றும் அதற்கான செலவுகள் எல்லாத்தையும் குறைக்கிறது, இந்த மாதிரியான நடவடிக்கையில் அரசு ஏற் ஈடுபடுது. ஸோ இந்த சூழலில் வருவாய் மற்றும் ஊதிய குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் நலன், வேலையில்லா திண்டாட்டம் ஆகியவற்றுக்காக போராடிய பொதுவுடைமை கட்சி முக்கியத்துவம் பெற்றதை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு அக்கட்சி தடை செய்யப்பட்டது. ஸோ இந்த மாதிரியான பொருளாதார பெருமந்த காலத்தில் ஆங்கிலேய அரசு இந்தியாவில் இருந்த வ வரியை அதிகப்படுத்தினது, அதோடைய விலையை குறைச்சது, விவசாய பொருட்களை விலையை குறைச்சது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நிறைய பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் தான். அதனால் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் நலன், அப்புறம் வேலையில்லா திண்டாட்டம், இதுக்கு ஆப்போசிட்லாம் வந்து போராடுறதுனால பொதுவுடைமை கட்சி இந்திய அளவில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் பெறப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கட்சி தடை செய்யப்பட்டது. ஸோ பொதுவுடைமை கட்சி எந்த ஆண்டு தடை செய்யப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. தீவிர இடதுசாரி ஆதரவு முதல் தீவிர வலதுசாரி ஆதரவு வரையான அகன்ற அரசியல் சார்பு பெற்ற ஒரு இயக்கமாக சுயராஜ்யம் என்ற குறிக்கோளுடன் காங்கிரஸ் கட்சி வலுவான அமைப்பாக உருவெடுத்தது. ஸோ இதனை அடுத்து காங்கிரஸ்லேயே பார்த்தி பார்த்தீங்கன்னா இடதுசாரி வலதுசாரின்னு ரெண்டாக இருந்தது. தீவிர இடதுசாரி ஆதரவு முதல் தீவிர வலதுசாரி ஆதரவு வரை அகன்ற அரசியல் சார்பு பெற்ற ஒரு இயக்கமாக சுயராஜ்யம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட காங்கிரஸ் கட்சி வலுவான அமைப்பாக மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரிய நரேந்திர தேவ் மற்றும் மினுமசானி ஆகியோரின் முன்முயற்சியால் காங்கிரஸ் பொது உடைமை கட்சி உருவானது. ஸோ இந்த காங்கிரஸ் பொது உடைமை கட்சி யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சாரிய நரேந்திர தேவ் அப்படிங்கிறவங்க, மினுமசானி, அது மட்டும் இல்லாமல் ஜெயபிரகாஷ் நாராயண். சரியா? ஜெயபிரகாஷ் நாராயண், ஆச்சாரிய நரேந்திர தேவ், மினுமசானி இந்த மூணு பேரும் முயற்சி செய்து காங்கிரஸ் பொது உடைமை அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறாங்க. தேசியவாதம் தான் பொது உடைமைக்கான பாதை என்று நம்பிய அவர்கள் அதற்காக காங்கிரசுக்குள்ளிருந்து உழைக்க விரும்பினர். ஸோ தேசியவாதம் தான் பொது உடைமைக்கான ஒரு பாதையாக இருக்கும் அப்படின்னு அவங்க நினச்சதுனால அவங்க காங்கிரஸ்குள்ளாரையே இருந்து உழைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஒரு சிலர் அதிகாரத்திற்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெற செய்வதே சுயராஜ்யம் அப்படின்னு சொன்னவங்க காந்தியடிகள். ஸோ இந்த கொட்டேஷன் கொடுத்துட்டு, அதாவது ஒரு சிலர் வந்து அதிகாரத்துக்கு வரதன் காரணமாகவே உண்மையான சுயராஜ்யம் கிடைச்சிடாது. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக யாராவது பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த நிர்வாகத்தை சேர்ந்தவர்களை யாரெல்லாம் எதிர்க்கும் திறன் அனைவருக்கும் இருக்கோ அந்த அனைவருக்கும் எதிர்க்கும் திறன் என்னைக்கு வருதோ அதை தான் சுயராஜ்யம்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க காந்தியடிகள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் எட்டு புள்ளி ஆறு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழே அமைந்த முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோடைய லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் இந்த எட்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய இயர் பேஸான கொஷின்ஸ் ஆல்ரெடி ஒரு முப்பது கொஷின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் அது பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கக்கூடிய இயர் பேஸான ஒரு முப்பது கொஷின்ஸ் வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.